பிரதமர்னா அது INDIRAGANDHI தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எங்க அயன் லேடி PAKISTAN கூட தீவிரமா சண்டை போட்டு தொண்ணூத்தி மூணாயிரம் PAKISTAN வீரர்களை சிறைப்பிடிச்சு PAKISTAN ஐ ரெண்டா பிளந்து BANGALADESH அப்படிங்கிற நாட்டையே உருவாக்குனாங்க தெரியுமா? லேடினாலும் அவர் அயன் லேடி, சுத்தவேஸ் இந்த MODIன்னு பல இடதுசாரி ஸ்டாக் கூட்ட பதிவுகள். ஆபரேஷன் சிந்தூர் போது யுத்தத்தை தப்புன்னு சொல்லிட்டு சீஸ் ஃபயர் என்றதும் இப்படி போடப்பட்ட பதிவுகள் ஏராளம் ஏராளம். கிழக்கு PAKISTAN முஸ்லிம்கள் PAKISTAN முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்திய விடுதலை போரில் INDIRAGANDHI மூக்கை நுழைத்ததால் நடந்த இந்தியர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு போர் அது என்பதையும் தாண்டி அதன் காரணமாக தான் அன்றைய இந்திராவின் செயலால் தான் PAKISTAN வெகுண்டு India வின் ஏதோ ஒரு பகுதியை எப்படியாவது துண்டாடிவிட வேண்டும் என்ற வெறியோடு இருக்கு. KASHMIR பஞ்சாப் பிரச்சனைகளுக்கும் அதுதான் காரணம். அது போகட்டும், அந்த போரில் நம்ம இராணுவம் PAKISTANுக்குள் நுழைந்து ஏறத்தாழ பதினைந்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தூரம் முன்னேறி சென்று ஆக்கிரமிக்கப்பட்ட KASHMIR, சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளை கைப்பற்றியது. ஆனால் INDIRA GANDHIயோ அந்த பகுதிகளை, நல்லா கவனிங்க, நேரு காலத்தில் PAKISTAN ஆக்கிரமித்த KASHMIR பகுதிகளையும் சேர்த்து திரும்ப PAKISTANுக்கே கொடுத்து விட்டார். அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளையாவது மீட்டிருக்கலாம்ல, ஆனா செய்யல. சிம்லா ஒப்பந்தம் போட்டு அதையெல்லாம் தூக்கி கொடுத்துட்டாங்க திரும்பவும் PAKISTANுக்கே. இவக தான் அயன் லேடியாமா. ஏன் திரும்ப கொடுத்தாங்களாம்? நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் KASHMIR பிரச்சனையை தீர்க்கணும்னு கொடுத்தாங்களாம். PAKISTAN ஆக்கிரமிப்பு பகுதியை அவங்க கிட்ட தூக்கி கொடுத்த இவங்க அயன் லேடியா? தீவிரவாதிகள் தாக்கியதும் PAKISTANையே துவம்சம் செஞ்ச MODI வேஸ்டா போலி செக்குலவாதிகள் சொல்லிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல அவங்க India வுக்காக போரிட்டாங்களா இல்ல வேறு யாருக்காகவான்னு நீங்களே முடிவு செஞ்சுக்குங்க. ஆக KASHMIRஐ PAKISTANுக்கு முழுமையாக தாரை வார்த்து கொடுக்கணும் என்பதுதான் அப்பா மகள் பேரன்களின் லட்சியம், ஆசை போல.